அச்சோ சிவபெருமானே, இப்படி வெட்டாறு வழியா இருக்கிறியே, உனக்கு கோயிலே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது கோயில் கிட்ட நினைச்சிச்சுங்களாமா. சிலந்தி பூச்சி எப்படி கோயில் கட்டுங்க? வளை வளையா பின்னி கோயில் கட்டுச்சுங்களாமா. வளையெல்லாம் பின்னி கோயில் கட்டுறதை பார்த்துட்டு அந்த அங்க கும்பிடுறதுக்காக யானை ஒண்ணு சாமி கும்பிடுறதுக்காக தினமும் வருமாமா. அப்ப அந்த யானை என்ன பண்ணுச்சு? சிவபெருமான் மேல இப்படி புழுதி புழுதியா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை என்ன பண்ணுச்சுங்களாமா, தன்னுடைய தும்பிக்கையில கீழே நீர் ஊறிட்டு இருக்குது பாத்தீங்களா, அந்த தண்ணி எடுத்து எடுத்து அந்த சிலந்தி பூச்சி கட்டின இதைய அழிச்சு அழிச்சு விட்டுட்டு இருக்குதாமா. அப்போ இந்த சிலந்தி பூச்சி டெய்லி வந்து கூடு கட்டுறது, இந்த யானை டெய்லி வந்து அதை அழிக்கிறது, இப்படியே தினமும் நடந்துட்டு இருக்குது. இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது அந்த சிலந்தி பூச்சிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், எனக்கு வரும் பாருங்க கோவம், அதை விட சரியான கோவம் வந்துருச்சுங்களாக்கு. ஜோ உக்காச்ச கூட சிரிக்க மாட்டேங்கிறீங்க, சரி கொடுங்க. அப்புறம் அந்த சிலந்தி பூச்சிக்கு சரியான கோவம் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணுச்சுங்களாமா, அந்த சிலந்தி பூச்சி அந்த யானையோட தும்பிக்கைக்குள்ள பூந்துருச்சுங்க. சிலந்தி பூச்சி யானையோட தும்பிக்கைக்குள்ள பூந்தா என்ன பண்ணுங்க, குயின்னு சத்தம் பண்ணிட்டே இருக்குது. அப்ப அந்த சிலந்தி பூச்சி வெளியே வரக்காக அந்த யானை என்ன பண்ணுச்சுங்களாமா, தன்னுடைய தும்பிக்கையை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுங்க. யானை தும்பிக்கையில தட்டிக்கிட்டே இருந்தா என்னங்க, செத்து போச்சு. அப்போ யானையும் செத்து போச்சு, அந்த சிலந்தி பூச்சியும் செத்து போச்சு. அப்போ அந்த சிலந்தி பூச்சிக்கு மறுபிறவி வந்துருச்சு, அந்த யானைக்கு மறுபிறவி வரல. எதுனாலைங்க? சிலந்தி பூச்சி என்ன பண்ணுச்சு, இந்த யானைய உன்னை என்ன பண்ணுவன் பாரு, உன்னை என்ன பண்ணுவன் பாருன்னு யானையோட தும்பிக்கைக்குள்ள பூந்து அதை தொந்தரவு பண்ணுச்சு பாத்தீங்களா. அதனால அதுக்கு பிறவி வந்துருச்சு. ஆனா யானை வந்து சிவனுக்கு பணிவிடை செய்யணும்ன்றதுனால யானைக்கு பிறவி இல்லை. அப்போ இந்த சிலந்தி பூச்சி ஒரு மன்னருடைய அரச பரம்பரையில் பிறக்குதுங்க. அப்போ அந்த அரசி வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க. ஒன்பது மாத நிறை கர்ப்பிணி. நிறை கர்ப்பிணியா இருக்கும்போது அந்த அரசர் என்ன பண்றாரு, இந்த நாட்டு அரசர் நம்மளுடைய வாரிசு எப்ப வெளியில வந்தா அந்த நேரம் குறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்லயே இருக்கிற பெரிய ஜோதிடரா பார்த்து கூப்பிட்டு வர்றாரு. அந்த ஜோசிகாரர் வந்தோடனே எப்ப குழந்தை வெளியில வரும்னு அவங்க அவளோட தே நேரம் குறிக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஜோசிகாரர் சொல்றாரு, இன்னும் ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறக்குமானால், இன்னும் ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறக்குமானால் இந்த நாட்டிலே அதிகப்படியான சிவன் கோயில்களை கட்டக்கூடிய மிகப்பெரிய பாக்கியவானாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஜோசிகாரர் சொல்றாருங்க. அந்த ஜோசிகாரர் சொன்னதை உள்ள பிரசவ அறையில இருக்கிற அரசி காதுல விழுந்துருச்சு. ஒரு நாளிகைனா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லைங்க, இருபத்தி நாலு நிமிடங்கள். ஒரு நாளிகை அப்படின்னா இருபத்தி நாலு நிமிடங்கள், கிட்டத்தட்ட அரை மணி நேரம். அப்போ பிரசவ வலிங்கிறது ஒரு மனிதனுக்கு தலை வலிச்சா தலை மட்டும் வலிக்கும், கால் வலிச்சா கால் மட்டும் வலிக்கும். அந்த பிரசவ வலிங்கிறது எங்க தாய்மார்களுக்கு மட்டும் தான் தெரியும். உயிர் போற வலி வலிக்கும். அப்படி உயிர் போற வலி வலிக்கும் போது அந்த தாய் என்ன சொன்னா தெரியுங்களா? என்னுடைய காலை தூக்கி அந்த தூணில் கட்டுன்னு சொல்லிட்டான். அந்த குழந்தை சிவன் கோயில் கட்டணும் அப்படிங்கறதுக்காக என்னுடைய காலை தூக்கி அந்த தூணில் கட்டுன்னு சொல்லிட்டான். காலை தூக்கி தூண்ல கட்டா குழந்தை வெளியில வருங்களா? குழந்தை வெளியில வருமா? வரல. இருபத்தி நாலு நிமிடங்கள் முடிஞ்சாச்சு, என்னுடைய காலை அவிழ்த்து விடுன்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்போ குழந்தை ரத்த வெள்ளத்துல அப்படியே பிறந்து கீழே வருது. கோ செங்கலனோ கோ செங்கண்ணனோ சோழா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் அப்படியே கண்ணை மூடிட்டாங்க. அவ்வளவு நேரம் அந்த இறைவன் கூட இருந்தனால அந்த உயிர் பொழைச்சாங்க. அந்த குழந்தை வந்துச்சு. அப்போ தாய் என்ன பண்றா? நாம் இறந்தாலும் பரவாயில்ல, இந்த நாட்டுக்கு நம்ம நல்லதை செய்யணும், கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய அப்படி பிறக்கணும்னு அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான தாய்மார்கள் இந்த ஊர்ல நிறைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இதெல்லாம் உண்மையா நிகழ்ந்த கதை. அப்போ அந்த கோச்செங்கணன் வளர்ந்தான், எழுபது கோயில்களை கட்டினான். இன்னும் ஐந்தே நிமிடத்தில் முடிச்சிடணுங்க. எழுபது கோயில்களை பின்னால கட்டுறக்க ஆரம்பிச்சான். அப்போ எழுபது கோயில்களை கட்டினா அவனுக்கு தொலைநோக்கு பார்வை எப்படின்னா, இன்னைக்கு சுவிட்சு தட்டினீங்கன்னா எத்தனாயிரம் லைட்டு வேணாலும் எரியும். ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால எங்க லைட் இருக்குதுங்க, எங்க மின் விளக்கு இருக்குது, எதுவுமே இல்லைங்க. எப்படி கோயில் கட்டணும், எங்க சங்கில் கிடைக்கும், எங்க பொக்லின் வரும், எதுவுமே இல்லாத வசதிகளே இல்லாத காலத்துல அந்த கோச்செங்கண்ணன் எழுபது சிவன் கோயில்களை கட்டினான். எழுபது சிவன் கோயில்களை கட்டினது மட்டும் இல்லாம அவனுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை, இந்த கோயில்ல வெளிச்சம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சுத்து விளக்குக்கு ஒரு திருவி ஒரு வீதிய தெற்கு வீதி மக்களா தெற்கு சுத்து விளக்கு, வடக்கு வீதி மக்களா வடக்கு சுத்து விளக்கு எரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இது பண்ணிடுறாங்க. அப்போ அந்த எழுபது கோயில்களுக்கும் திருச்சுற்று விளக்கு ஏற்றவங்களுக்குன்னு ஒரு பிரிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் டெய்லியும் விளக்கு போடணும் இல்லைங்களா, நெய் ஊத்தி விளக்கு போடணும். அப்ப நெய் ஊத்தி விளக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு வருமானம் வேணும் இல்லையா? அப்ப அந்த வருமானத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மன்னரோட தொலைநோக்கு பார்வை எப்படி தெரியுங்களா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாற்பது ஆடு இருபது மாடுன்னு சொல்லி பிரிச்சு கொடுக்கறாரு. அந்த ஆட்டையும் மாட்டையும் வச்சு நீங்களும் நல்லா வளர்ந்துக்குங்க, கோயில்லையுமே விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிச்சு கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த மக்கள் எல்லாம் வந்து அதுல வருவாயில தாங்களும் குடும்பம் நடத்திட்டு அந்த விளக்கும் எரிய வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சரபோஜி மன்னன் அப்படியே திருவீதி உலாவா வந்துட்டு இருக்கிறாரு, அரண்மனையை சுத்தி வந்துட்டு இருக்கிறாரு. அப்ப ஒரு சுற்று விளக்கு மட்டும் எரியாம இருக்குது. அப்ப மன்னனுக்கு வருங்களா கோபம் வராதா? நானு மாடு ஆடெல்லாம் கொடுத்துருக்கிறேன் விளக்க போட சொல்லி, யார் இது விளக்கு போடாம இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு எழும்பூர் நாராயணன் இந்த விளக்குக்கு உரியவர், அவர் போடலீங்க, ஒரு வாரமா விளக்கு எரியாம இருக்குது அப்படின்னு சொல்லி எழும்பத்தூர் நாராயணன் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ எடுடா தேரை பிடிடா எழும்பத்தூர் நாராயணன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க. அந்த வீட்டுக்கு போய் நின்னுட்டு, அடே எழும்பத்தூர் நாராயணா வெளியே வா, இங்கே மன்னர் வந்திருக்கிறார், வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அங்க எந்த சத்தமே கேட்கல, வெளியில வரவே இல்லை. அப்புறம் மறுபடியும் சத்தம் போடுறாங்க. கூனி குறுகி ஒரு பெண் பச்சை குழந்தையை தன் தோள் மேல போட்டுட்டு முன்னால வந்து நின்னு, மன்னா என்னை மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறா. எங்க எங்க அந்த நாராயணன் சொல்லும் போது அவ கூனி குறுகி அந்த தன் குழந்தையை தூக்கிட்டு வர்றா. அப்ப மன்னர் கேக்குறாரு, எங்க ஏன் ஒரு வாரமா விளக்கெரியாம இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு அந்த தாய் கூனி குறுகி, மன்னா நான் செய்தது தவறாக இருந்தாலே என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே சொல்றா. என்னுடைய கணவர் ஒரு மாதத்துக்கு முன்பு வந்த வெள்ளத்தில் என்னுடைய கணவரும் அடித்துட்டு போயிட்டாங்க. அந்த நீங்க கொடுத்த ஆடு மாடு எல்லாமே வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சுங்க மன்னா அப்படி அப்படின்ட்டு அழுகுறான். அப்போ திருப்பி அந்த மன்னர் கேக்குறாரு, எத்தனை நாட்களாக கோயிலில் விளக்கெரியலன்னு கேக்குறாங்க. ஒரு வாரமாக விளக்கெரியவில்லை மன்னா அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளம் வந்து எத்தனை நாளாக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. வெள்ளம் வந்து ஒரு மாத காலம் ஆகியது மன்னா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல எப்படி அம்மா விளக்கு போட்டேன்னு மன்னர் கேக்குறாரு. அதுக்கு அந்த அம்மா கூனி குறுகி சொல்றா, என்னுடைய தாய்ப்பாலை விற்று, என்னுடைய தாய்ப்பாலை விற்று அந்த இருபத்தி ஒரு நாள் அந்த ஈஸ்வரன் கோயிலில் நான் விளக்கு போட்டேன் மன்னான்னு சொன்னோன்னே அந்த தாய் அந்த அரண்மனையில் அந்த மன்னன் வந்து அந்த அரசவையிலிருந்து கீழே இறங்கி, எங்கெல்லாம் எனக்கு கோயில் கட்டுறீங்களோ, எங்கெல்லாம் சிற்பங்கள் வடிக்கிறீங்களோ அங்கெல்லாம் இந்த தாயுடைய புகழை பரப்புங்கள் சொல்லி எழுதிட்டு அவரே வந்து காலில் விழுந்து கும்பிடுறாரு. அப்படின்னா ஒரு கோயிலுக்காக அந்த தாய் எவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உண்மையாக நடந்த கதை. இதுகாரம் அமைதி காத்து இந்த நிகழ்வினை கண்டுகளித்த அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்கின்றேன். உங்கள் கொங்கு தமிழச்சி கவிதா வேணுகோபால், கோவையிலிருந்து. நாளை உங்களோடு நேர்முக வர்ணனையில் இணைந்திருப்பேன். இதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு தெரியுங்களா? வெறும் சொற்பொழிவு அப்படின்னா ஒரு ஐம்பது பேர் ஒரு நூறு பேர் உட்கார்ந்து பார்ப்பாங்க. இந்த வள்ளிக்கும்மியோட இது இருக்கிறதுனால இந்த கூட்டத்துல பத்து நிமிடங்கள் பேசினாலும் மனநிறைவாக பேசினேன் என்று அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கி மகிழ்கின்றேன். நன்றி.